ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு அடுத்ததாக வரும் சதுர்த்தி திதியே சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் மஹா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மஹா சங்கடஹர சதுர்த்தி இந்த ஒரு நாள் போதும், பன்னிரண்டு மாத விரத பலனும் கிடைக்கும். விநாயக பெருமானை வழிபட மஹா சங்கடஹர சதுர்த்தி முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகும். ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு குறிப்பிட்ட திதி சிறப்பானது. அந்த வகையில் விநாயகருக்கு சதுர்த்தி திதி சிறப்பு. விநாயகர் பிறந்தது வளர்பிறை சதுர்த்தி தான். என்றாலும் தேய்பிறை சதுர்த்தி என்பது அவருக்கு பிடிக்கும். இதையே சங்கடஹர சதுர்த்தி என்கிறோம். சங்கடஹர என்றால் சங்கடங்களை தீர்ப்பவர் என பொருள். இந்த சதுர்த்தியை விநாயகரே ஏற்படுத்தினார். குண்டாக இருக்கும் விநாயகரை கண்ட சந்திரன் கிண்டல் செய்தார். பதிலடியாக சாபமிட்டார் விநாயகர். அதற்காக வருந்திய சந்திரன் மன்னிப்பு கோரினார். மன்னித்ததோடு தன்னுடன் சேர்ந்து சந்திரனையும் வழிபட வேண்டும் என ஆணையிட்டார் விநாயகர். இது பற்றி தேய்பிறை சதுர்த்தி அன்று விரதம் இருந்து வழிபட்டால் மனம் குளிர்வேன், சங்கடங்களை போக்குவேன், பூஜையின் முடிவில் சந்திரனையும் வணங்குங்கள் என்றார் விநாயகர். மாதந்தோறும் சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்தால் குடும்பத்தில் சங்கடங்கள் நீங்கி சுபிட்சம் பெருகும் என்பது ஐதீகம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு அடுத்ததாக வரும் சதுர்த்தி திதியையே சங்கடஹர சதுர்த்தி ஆகும். ஆவணி மாத தேய்பிறையில் வரும் சதுர்த்தி நாளில் சதுர்த்தி விரதத்தை கடைபிடிக்க தொடங்கி பன்னிரண்டு மாதங்கள் விரதம் கடைபிடிப்பார்கள். விநாயகர் சதுர்த்திக்கு முன்னதாக வரும் சதுர்த்திக்கு, அதாவது ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தியை மகா சங்கடஹர சதுர்த்தி என்று பெயர். விநாயக பெருமானை வழிபட மகா சங்கடஹர சதுர்த்தி முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகும். வருடத்தின் அனைத்து சங்கடஹர சதுர்த்தி தினத்திலும் வழிபாடுகள் செய்த பலனை மகா சங்கடஹர சதுர்த்தியில் வழிபடுவதால் கிடைக்கப்பெறும் என்பது ஐதீகம். மகா சங்கடஹர சதுர்த்தி மாலையில் திதி ஆரம்பித்தாலும் சூரிய உதயம் முதல் சந்திரன் உதயம் வரை விரதம் அனுஷ்டிப்பது மிகவும் மங்களகரமானதாகவும் பலன் தருவதாகவும் கருதப்படுகிறது. இந்நாளில் விரதம் இருப்பவர்கள் விநாயகர் போற்றி அஷ்டோத்திரம், அகவல், கவச பாடல்களை பாட வேண்டும். மாலையில் வானில் தெரியும் சந்திரனை தரிசித்துவிட்டு விநாயகரை வழிபட வேண்டும். உப்பு, புளி, காரம் அதிகம் சேர்க்காத உணவை சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். வீட்டில் விநாயகரை வழிபடுபவர்கள் மஞ்சள், தங்கம், வெள்ளி, செம்பு, பித்தளை, வெண்கலம் போன்ற உலோகங்கள், கருங்காலி மர விநாயகர் அல்லது ஸ்படிக விநாயகரை வைத்து வழிபடலாம். அருகிலுள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று பூக்கள், தூபக்குச்சிகள், சாம்பிராணி மற்றும் விளக்குகளை ஏற்றி வைத்து பூஜை செய்யலாம்.
ஓம் விநாயகனே போற்றி, ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி, ஓம் அரச மரத்தடி அமர்ந்தவனே போற்றி, ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி, ஓம் அமிர்த கணேஷா போற்றி, ஓம் அருகினில் மகிழ்பவனே போற்றி, ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி, ஓம் ஆனை முகத்தோனே போற்றி, ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி, ஓம் ஆதி மூலமே போற்றி, ஓம் ஆனந்த உருவே போற்றி போற்றி. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.